ஈவேரா குறித்து நீங்க சர்ச்சைகளே பேசுனீங்கல்ல
சார், என்னதான் நடந்துச்சு? எதனால வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாம போச்சு? இது கன்சென்சுவல் செக்ஸ் தானா? அவங்க வந்து கற்பழிப்பு குற்றம் சாட்டுறாங்களா?
அப்படி ஒரு அப்படி ஒரு அப்படி ஒரு என்ன சொல்றது ஒப்பந்தமோ அப்படி ஒரு இதோ இல்லை.
என்னதான் நடந்துச்சு
ஆங்கிலத்தில் கமிட்மெண்ட் சொல்லுவாங்களா, அப்படி ஒன்னே இல்லை. அது சரியே வரல. அதோட அது அது திருமணம்ங்கிற அந்த இடத்துக்கே வரல. மொத்தமாவே ஒரு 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 ஆண்டுக்குள்ள ஒரு ஆறு ஏழு மாசம் தான் பேசியிருப்போம் வச்சிருப்போம். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்க ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து அந்த காலகட்டங்கள்ல நான் தொடர்ச்சியா சிறையில தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த இறுதியில நான் ஒரு ஆறு மாசம் சிறைக்கு போன போது பத்துல, அதுக்கப்புறம் தொடர்பு இல்லை. வந்த உடனே தேர்தல், தேர்தல் வந்த உடனே அதிமுகவை ஆதரிச்சு வேலை செஞ்சேன். அவங்க அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க.
சரி, இப்ப நீங்க பேசிட்டு இருக்கும் போதே கூட காவல்துறை இப்ப வந்து போதும் போதும்னு சொல்றாங்க.
அது அது அவங்க வேலை முடிஞ்சிருச்சு, அவங்க வேலை முடிஞ்சிருச்சு.
சார்? சொல்லி முடிச்சிருங்க சார், முடிச்சிருங்க சார்.
அண்ணா, அண்ணா, பெரியாருக்கு எதிராக நீங்க சர்ச்சைகள்ல பேசுனீங்கல்ல, அதனாலதான் திக இருந்து அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி கைது பண்ணணும்னு பேசுறாங்களே, அது அப்படி உண்மையா?
விஜயலட்சுமி
அது இருக்குது, அது இருக்குதுன்னு சொல்றாங்க.
மீண்டும் ஈவேரா பத்தி பேசுவீங்களா இல்ல?
இல்ல அவங்க அவங்களுக்கே தெரியும் என்ன, அவங்க அவங்க கூட இருந்து வளர்ந்தவன் நான். கைதுக்கு அஞ்சுறாளோ இந்த மாதிரி இந்த மிரட்டல் உருட்டலுக்கு பயப்படுறாளோ அது இல்லைன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும்.